வணக்கம். இது தமிழருவியின் பிரதான செய்திகள். பிரதான செய்திகள் வாயிலாக இன்றும் தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள். செய்திகளுக்குள் உங்களை வரவேற்றுக் கொள்ளும் நான் மலரவன். முதலில் தாயக செய்திகள். உள்ளூராட்சி மன்ற தேர்தல் தொடர்பான செலவின அறிக்கையை எதிர்வரும் 27ஆம் தேதி நள்ளிரவுக்குள் சமர்ப்பிக்குமாறு தேர்தல்கள் ஆணைக்குழு அறிவித்துள்ளது. அதன்படி தேர்தலில் போட்டியிட்ட வேட்பாளர்கள் தேர்தல் பிரச்சாரம் தொடர்பான தனித்தனி அறிக்கைகளை சமர்ப்பிக்க வேண்டும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன்படி வேட்பாளர் தாம் போட்டியிட்ட மாவட்டங்களின் தேர்தல் அதிகாரிகளுக்கு குறித்த அறிக்கைகளை சமர்ப்பிக்க முடியும். எனினும் இவ்வாறு செலவு அறிக்கைகளை சமர்ப்பிக்காத வேட்பாளர்களுக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் எனவும் தேர்தல்கள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. கடந்த 7 மாதங்களில் நாட்டில் இடம்பெற்ற 89 துப்பாக்கிச் சூட்டு சம்பவங்களில் 52 பேர் பலியானதாக பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால தெரிவித்துள்ளார். கடந்த ஆண்டு செப்டம்பர் 21ஆம் தேதி முதல் 8ஆம் தேதி வரை இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டு சம்பவங்களில் 35 பேர் காயமடைந்ததாகவும் அவர் தெரிவித்துள்ளார். நாடாளுமன்ற அமர்வின் போது அவர் இதனை தெரிவித்துள்ளார். இந்த துப்பாக்கிச் சூட்டு சம்பவங்களில் 62 சம்பவங்கள் ஒழுங்கமைக்கப்பட்ட குற்ற செயல்களுடன் தொடர்புடையவை என தெரிவித்தார். துப்பாக்கிச் சூட்டு சம்பவங்கள் தொடர்பில் 260 பேர் கைது செய்யப்பட்டுள்ளதாகவும் அவர்களில் 229 பேர் ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றங்களுடன் தொடர்புடையவர்கள் என்றும் அமைச்சர் தெரிவித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. கொட்டாஞ்சேனை பாடசாலை மாணவியின் மரணத்தில் நீதி நிலைநாட்டப்பட வேண்டும் என நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ச தெரிவித்துள்ளார். நாடாளுமன்றத்தில் உரையாற்றிய அவர் குறித்த விடயத்துடன் தேசிய மக்கள் சக்தியின் மத்திய குழு தொகுதி அமைப்பாளர் ஒருவரின் பெயர் குறிப்பிடப்படுவதாகவும் அவரை பாதுகாப்பதற்கு அரசாங்கம் முயற்சிக்கிறது என்ற சந்தேகம் எழுவதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். மக்களுக்கு பல போலியான வாக்குறுதிகள் மற்றும் பொய்களை குறிப்பிட்டு ஆட்சியமைத்த அரசாங்கம் இன்று நெருக்கடியை எதிர்கொள்கிறது. பல்கலைக்கழகங்கள் மற்றும் பாடசாலைகளில் உளவியல் ரீதியான பாதுகாப்புகளினால் மாணவர்கள் பாதிக்கப்பட்டு உயிரை மாய்த்துக் கொள்ளும் நிலை காணப்படுகிறது. அண்மையில் பல்கலைக்கழக மாணவர் ஒருவர் பகடிவதையினால் பாதிக்கப்பட்டு தமது உயிரை மாய்த்துக் கொண்டார். ஜேவிபிக்கு பகடிவதை தொடர்பில் புதிதாக எதையும் குறிப்பிட தேவையில்லை. அவர்கள் பகடிவதை தொடர்பில் ஏனையவர்களுக்கு பாடம் கற்பிக்கிறார்கள். ஏனெனில் பல்கலைக்கழகங்களின் பகடிவதையின் கர்த்தாக்கள் அவர்கள்தான். தமது அரசியல் தேவைக்காக பல்கலைக்கழகங்களில் பகடிவதைகளை வன்முறையாக மாற்றியமைத்தவர்கள் எனவும் நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ச தெரிவித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. கொட்டாஞ்சேனை சிறுமி சம்பவத்தில் நீதி நிலைநாட்டப்பட வேண்டும் என எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச வலியுறுத்தியுள்ளார். மீண்டும் இவ்வாறான சம்பவங்கள் நிகழாமல் தடுப்பதற்கான பொறிமுறை ஒன்று உருவாக்கப்பட வேண்டும் என்றும் வலியுறுத்தியுள்ளார். நாடாளுமன்ற அமர்வில் இந்த விடயம் தொடர்பில் கருத்துரைக்கும் போது அவர் இதனை தெரிவித்துள்ளார். அவர் தொடர்ந்தும் கருத்துரைக்கையில், குறிப்பாக பெற்றோர் அல்லது பாதிக்கப்பட்ட தரப்பினரிலிருந்து முறைப்பாடு கிடைக்கும் வரையில் காத்திருக்காமல் சுயமாக இயங்கும் பொறிமுறை ஒன்று உருவாக்கப்பட வேண்டும் என்று எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச வலியுறுத்தியுள்ளார். குறித்த சிறுமியின் விடயத்தில் வைத்தியசாலை தரப்பினரே காவல்துறையினருக்கு அறியப்படுத்தியுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. அத்துடன் இந்த விடயம் தொடர்பில் தேசிய சிறுவர் பாதுகாப்பு அதிகார சபையினருக்கு உரிய முறையில் அறிவிக்கப்படவில்லை என்றும் எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசா தெரிவித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. கொட்டாஞ்சனை சிறுமியின் மரணம் போன்றதொரு சம்பவம் மீண்டும் நிகழாமல் தடுப்பதற்கு பொறிமுறை ஒன்றை நடைமுறைப்படுத்துவதற்கு தீர்மானிக்கப்பட்டுள்ளதாக அரசாங்கம் அறிவித்துள்ளது. குறித்த சிறுமியின் விடயத்தில் முதலாவது சம்பவம் இடம்பெற்ற உடனேயே அது தொடர்பில் உரிய முறையில் தகவல் பதிவாகவில்லை என்பது தற்பொழுது வெளியாகியுள்ளதாகவும் பிரதமர் ஹரணி அமரசூரிய நாடாளுமன்றத்தில் தெரிவித்துள்ளார். அதே நேரம் எதற்காக இந்த விடயம் சரியான முறையில் பதிவாகவில்லை என்பது தொடர்பிலும் சம்பவத்துடன் தொடர்புடைய ஆசிரியர் தொடர்பிலும் எதற்காக உரிய முறையில் தகவல்கள் வழங்கவில்லை என்பது தொடர்பிலும் கொட்டாஞ்சனை சிறுமி பயின்ற பம்பலப்பட்டியில் உள்ள மகளிர் பாடசாலையின் அதிபரிடமும் விளக்கம் கோரப்பட்டுள்ளது. எனவே இவ்வாறான சம்பவங்கள் மீள நிகழாமல் தடுப்பதற்காக மகளிர் மற்றும் சிறுவர் விவகார அமைச்சு, கல்வி அமைச்சு, தேசிய சிறுவர் பாதுகாப்பு அதிகார சபை, காவல்துறை ஆகிய தரப்புகள் அடங்கும் வகையிலான செயல் திட்டம் ஒன்றை நடைமுறைப்படுத்துவது தொடர்பில் கலந்துரையாடல் நடைபெற்றுள்ளது. இவ்வாறான சம்பவம் பதிவாகுமாயின் குறித்த 4 நிறுவனங்களும் அறிந்திருக்க வேண்டும் என்ற வகையிலேயே இந்த செயல்பாடு முன்னெடுக்கப்படுகிறது என்றும் பிரதமர் ஹரணி அமரசூரிய தெரிவித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. ஏற்றுமதி மீதான பரஸ்பர தேர்வு வரிகள் தொடர்பில் கலந்துரையாடுவதற்காக அடுத்த கட்ட பேச்சுவார்த்தைக்கு இலங்கை அழைக்கப்பட்டுள்ளதாக நீதி மற்றும் திட்டமிடல் பிரதி அமைச்சர் தெரிவித்துள்ளார். நாடாளுமன்றத்தில் கருத்து தெரிவிக்கும் போது அமைச்சர் இதனை தெரிவித்துள்ளார். இலங்கை அமெரிக்காவுடன் சரியான நேரத்தில் பேச்சுவார்த்தையில் ஈடுபட முடிந்ததால் பேச்சுவார்த்தையில் திருப்திகரமான முன்னேற்றம் ஏற்பட்டுள்ளதாகவும் அவர் தெரிவித்தார். கடந்த ஏப்ரல் மாதம் 2ஆம் தேதி அமெரிக்கா ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்பால் 180 நாடுகளுக்கு வர்த்தக வரி அறிவித்தார். அதன்படி அமெரிக்காவிற்கான இலங்கை ஏற்றுமதிக்கு 44% வரி அறிவிக்கப்பட்டது. பின்னர் சீனாவை தவிர ஏனைய நாடுகளுக்கு விதிக்கப்பட்ட பரஸ்பர தீர்வு வரியை 90 நாட்களுக்கு இடைநிறுத்துவதாக அமெரிக்க ஜனாதிபதி தெரிவித்தார். இதனையடுத்து இலங்கை பிரதிநிதிகள் அமெரிக்கா சென்று பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டதாக அரசாங்கம் தெரிவித்திருந்தது. இந்த பேச்சுவார்த்தை மூலம் அமெரிக்காவுடன் ஒரு சிறந்த ஒப்பந்தத்தை மேற்கொள்வதற்கான அடுத்த கட்ட பேச்சுவார்த்தையை ஆரம்பிக்கப்பட்டதாக அமைச்சர் தெரிவித்திருந்தார். அமெரிக்கா வர்த்தக பிரதிநிதி அலுவலகத்துடனான 2 கலந்துரையாடல்களை இலங்கை வெற்றிகரமாக நிறைவு செய்துள்ளதுடன் தற்பொழுது அடுத்த கட்ட பேச்சுவார்த்தைக்கு இலங்கை அழைக்கப்பட்டுள்ளதாகவும் அமைச்சர் மேலும் தெரிவித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. இலங்கை தமிழரசு கட்சி தொடர்பில் அமைச்சர் பிமல் ரத்நாயக்க நாடாளுமன்றத்தில் தெரிவித்த கருத்தை மீளப்பெற வேண்டும் என நாடாளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் வலியுறுத்தியுள்ளார். உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் இலங்கை தமிழரசு கட்சி கசிப்பை வழங்கி வெற்றியீட்டியதாக அமைச்சர் பிமல் ரத்நாயக்க நாடாளுமன்றத்தில் தெரிவித்திருந்ததாக ஸ்ரீதரன் குறிப்பிட்டார். தனிநபர் பிரேரணை தொடர்பான விவாதத்தில் ஸ்ரீதரன் இதனை தெரிவித்திருந்தார். ஒருபோதும் இலங்கை தமிழரசு கட்சி இவ்வாறான செயல்பாடுகளை முன்னெடுக்காது என சுட்டிக்காட்டினார். இதேவேளை பணம் வழங்கி வாக்குகளை பெற்ற தரப்பினரும் நாம் இல்லை என ஸ்ரீதரன் குறிப்பிட்டுள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது.
நடைபெற்று முடிந்த உள்ளூராட்சி அதிகார சபைகள் தேர்தலில் தமிழ் தேசியத்தின் பக்கம் நின்று தமிழரசு கட்சிக்கு வாக்களித்து அமோக வெற்றி பெற செய்த அனைவருக்கும் தமது இதயபூர்வமான நன்றிகளை வன்னி மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் துரைராச ரவிகரன் தெரிவித்துள்ளார். நடைபெற்று முடிந்த உள்ளூராட்சி அதிகார சபைகள் தேர்தல் முடிவுகள் தொடர்பில் கருத்து தெரிவிக்கும் போது அவர் மேற்கொண்டவாறு தெரிவித்தார். அது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், நடைபெற்று முடிந்த உள்ளூராட்சி அதிகார சபை தேர்தலில் இலங்கை தமிழரசு கட்சிக்கு அமோக வெற்றி கிடைத்துள்ளது. அந்த வகையில் தமிழ் தேசியத்தின் பால் நின்று தமிழ் கட்சிக்கு வாக்களித்து அமோக வெற்றியடைய செய்த அனைத்து பாச உறவுகளுக்கும் எனது இதயபூர்வமான நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றேன். குறிப்பாக முல்லைத்தீவு மாவட்டத்தில் அதிகளவான இடங்களை இலங்கை தமிழரசு கட்சி கைப்பற்றும் என்று வலுவான நம்பிக்கை எமக்கு இருந்தது. அந்த நம்பிக்கை வீண் போகவில்லை. எமது உறவுகள் இலங்கை தமிழரசு கட்சிக்கு அதிகளவான வாக்குகளை செலுத்தி அதிகளவான ஆசனங்களை கிடைக்க செய்துள்ளார்கள். அந்த வகையில் இலங்கை தமிழரசு கட்சியின் முல்லைத்தீவு மாவட்ட செயலாளர் என்ற வகையில் விசேடமாக முல்லைத்தீவு மக்களுக்கு எனது இதயபூர்வமான நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றேன் என்று அவர் மேலும் தெரிவித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. நேர்கள் நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள். பிரதான செய்திகள் வாயிலாக தாயக செய்திகள். இனி தொடர்ந்தும் தமிழருவியில் இடம்பெறுபவை சர்வதேச செய்திகள். பாகிஸ்தானின் பலமுனை தாக்குதல், இந்தியாவின் S-400 வான் தடுப்பு அமைப்பு, இந்திய தயாரிப்பான ஆகாஷ் ஏவுகணை மற்றும் இஸ்ரேலின் ஹரோட் ட்ரோன்கள் மூலம் வெற்றிகரமாக முறியடிக்கப்பட்டுள்ளது. S-400 அமைப்பானது ரஷ்யாவிடமிருந்தும் 2021ஆம் ஆண்டு 39,000 கோடி ரூபாய் மதிப்பில் வாங்கப்பட்டதாகவும், இதற்காக ரஷ்யாவுடன் ஒப்பந்தம் மேற்கொள்ளப்பட்ட போது அமெரிக்கா தரப்பில் எதிர்ப்பு தெரிவிக்கப்பட்ட போதும் இந்தியா உறுதியாக நின்று S-400 வாங்கியதாக கூறப்படுகிறது. அதே போன்று இஸ்ரேலிலிருந்து வாங்கப்பட்ட ஹரோப் தற்கொலை ட்ரோன்கள் ஒவ்வொன்றும் 10 கோடி ரூபாய் விலை மதிப்புடையது என்றும் 200 கிலோமீட்டர் தூரம் வரை வெடிமருந்தை சுமந்து சென்று இலக்கை தாக்கும் திறன் கொண்டது என்றும் தகவல்கள் வெளியாகியுள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. ஹமாஸின் ஸ்டைலில் பாகிஸ்தான் வீசிய ஏவுகணைகளை வானிலேயே தாக்கி அழித்துள்ளது இந்திய ராணுவம். இஸ்ரேல் மீது கடந்த 2023ஆம் ஆண்டு ஹமாஸ் நடத்திய ஏவுகணை தாக்குதல் போன்றே பாகிஸ்தானும் நேற்றிரவு ஒரே நேரத்தில் அடுக்கடுக்கான ஏவுகணைகளை ஏவி தாக்க முயற்சித்த நிலையில் அதனை இந்திய ராணுவம் வெற்றிகரமாக முறியடித்துள்ளது. ஜம்மு காஷ்மீரின் சம்பா, சல்வாரி, RS புரா, ஆரணியா செக்டார்களை நோக்கியும், ராஜஸ்தானின் பிகானிர், பஞ்சாபின் ஜலார்த்தா உள்ளிட்ட பகுதிகளை நோக்கியும் சாதாரண வகையிலான திறன் குறைந்த ஏவுகணைகளை பாகிஸ்தான் வீசியதாகவும் அதனை வான் தடுப்பு அமைப்புகள் மூலம் இந்திய ராணுவம் சுட்டு வீழ்த்தியதாகவும் தகவல்கள் வெளியாகியுள்ளது. பாகிஸ்தான் உளவு அமைப்பான ISI சேர்ந்தவர்கள் கடந்த மாதம் ஹமாஸ் அமைப்பினரை சந்தித்து பேசியதாக கூறப்படுகிறது.
பாகிஸ்தானிலிருந்து ஏவப்பட்ட ட்ரோன்கள் மற்றும் போர் விமானங்களை ஆகாஷ் ஏவுகணை மூலம் இந்திய இராணுவம் தாக்கி அழித்ததாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. முற்றிலும் உள்நாட்டு தயாரிப்பான ஆகாஷ் ஏவுகணைகள் மணிக்கு 40,200 கிலோமீட்டர் வேகத்தில் பாய்ந்து சென்று தாக்கும் திறன் கொண்டது. எந்த வகையான நிலப்பரப்பிலிருந்தும் தாக்குதல் நடத்தும் வல்லமை கொண்ட ஆகாஷ் ஏவுகணையை ஏற்கனவே ஆர்மேனியாவிற்கு இந்தியா ஏற்றுமதி செய்துள்ளது. மேலும் பிலிப்பீன்ஸ், வியட்நாம், எகிப்து மற்றும் பிரேசில் உள்ளிட்ட நாடுகளும் ஆகாஷ் ஏவுகணைகளை வாங்குவதற்கு விருப்பம் தெரிவித்துள்ளன. இந்திய விமானப்படையும் இராணுவமும் இந்த ஏவுகணைகளை பயன்படுத்தியே பாகிஸ்தானை துவம்சம் செய்துள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. நேர்கள் நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள் வாயிலாக தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள். தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள் இத்துடன் நிறைவு பெறுகின்றன. செய்திகள் தொடர்பான உங்கள் கருத்துக்களை கீழே பதிவு செய்யுங்கள். இதுவரை நேரமும் தமிழருவியின் பிரதான செய்திகளோடு இணைந்திருந்த அத்தனை நேர்களுக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்வதோடு மீண்டும் நாளையும் இதே போன்று ஒரு பிரதான செய்திகள் வாயிலாக உங்களை நான் சந்திக்கின்றேன். விடிந்திருக்கின்ற இன்றைய பொழுது உங்கள் எல்லோருக்கும் ஒரு நல்ல பொழுதாக அமைய எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி உங்களிடம் விடைபெறும் நான் என்றும் உங்களுடன் இணைந்திருக்கும் மலரவன். நன்றி, வணக்கம்.